ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், syngonium plant வளர்க்குறதுல நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதாவது அது வந்துட்டு இலைகள் வந்து பழுத்து போயிடும், கொட்டிரும், அண்ட் அந்த செடி பார்த்திங்கன்னா வளராமல் கூட செத்து போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் இந்த பிளான்ட்டுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து நல்லா கொத்தி விடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து இந்த நம்ம டெய்லியும் நீங்கள் டீ வைக்கிறதா இருந்தால் அந்த டீ தூளை வந்து கொட்டாமல் அதை வந்து இந்த மண்ணில் ஒரு தடவை கழுவிட்டு இந்த மண்ணில் போட்டு கொத்தி விட்டுறலாம். என்ன பண்ணாலும் வளர்றதில்லை அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா மாட்டோட சாணி இருக்கு இல்லையா, அதை நல்லா காய வச்சுட்டு பொடிச்சிட்டு அதையும் இந்த மண்ணோட வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். போட்டு கலந்துட்டு நல்லா கொத்தி விட்டுறணும். அதுக்கப்புறம் தண்ணி பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 நாளைக்கு ஒரு தடவை அரிசி கழுவுன தண்ணியை நல்லா புளிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை நல்ல தண்ணியோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த செடியை வெயில் படாமல் நீங்கள் வைக்கணும். வெயிலில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட இலைகள் வந்துட்டு நிறம் மாறி போயிடும். அதனால் வெயிலில் வைக்காமல் நிழலில் வச்சு நான் சொன்ன இந்த மெத்தட் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஒரு தடவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதோட ரிசல்ட் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோட இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நான் வச்சு ஒரு சின்ன பீஸ் தான் வச்சேன். வச்சு ஒரு 2லேருந்து 3 மாதம் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இதோட க்ரோத் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அதுலேருந்து வந்து அந்த கொடி கூட வளர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா ஒரு பைப்பில் ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் மண் போட்டு விட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த பைப்பில் இருக்க அந்த ஹோல்ஸ் வழியாக அதோட வேர்கள் உள்ளே போய் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். நல்லா அடர்த்தியாக புஷ்ஷியாக வந்துட்டு சூப்பராக வளரும். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைச்சா கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.